எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டான். அதான் நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சுல, வாங்க நம்ம எல்லாம் கிளம்பலாம். அத்தை நீங்க எங்க வரீங்க? நீங்க எங்க வீட்டுக்கு இல்ல, அக்கா வீட்டுக்கு போவேன்.
என்னாலலாம் அவங்கள பார்த்துக்க முடியாது, அவங்கள நீயே பார்த்துக்க.
அவங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்ட அவங்க அத்தை உமாதேவி ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க.
அவங்களுக்கு பணிவடை செஞ்சு அவங்களுக்கு ஆக்கி ஆக்கி கொட்ட என் வீடு ஒன்றும் சத்திரம் கிடையாது.
அப்போ நான் மட்டும் ஆக்கி ஆக்கி கொட்டுறதுக்கு என் வீடு மட்டும் சத்திரமா என்ன? என்னம்மா ரெண்டு பேரும் புதுசா இப்படி பேசுறீங்க?
நாங்கள் ஒன்றும் புதுசாலாம் பேசலை, ஆரம்பத்துலேருந்தே எங்கள் மனசில் இருக்கிறது இதுதான். இத்தனை நாளில் நீங்களே அதை கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினச்சோம், ஆனால் உங்களுக்கு தான் அது புரியவே இல்லை.
ஆமா ஆமா, அவங்களுக்கு எப்படி இதெல்லாம் புரியும்? என்னடா உங்க பொண்டாட்டிங்க இப்படி பேசிட்டு இருக்காளுங்க, ரெண்டு பேரும் பார்த்துட்டு அமைதியா நிக்கிறீங்க? அம்மா அத பத்திலாம் எங்ககிட்ட கேட்காத. அவங்க விருப்பப்பட்டா அவங்க கூட வா, இல்லனா இங்கேயே கடை.
இங்கே பாருமா, இந்த வீடு எப்படியும் இன்னும் உன் பேர் மேல தானே இருக்கு. உனக்கு உன் சின்ன மருமக கூட இருக்க பிடிக்கலன்னா அவங்கள வெளியே அனுப்பிட்டு நீ இந்த வீட்டில் இரு. அப்படி இல்லை இந்த வீடு அவனுக்கு தான் நினைச்சினா நீ ஏன் போய் ஏதாவது அனாதை ஆசிரமத்தில் போய் சேர்ந்துரு. அங்கே எப்படியும் உன் வயசுல இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, உனக்கும் டைம் பாஸ் ஆயிடும்.
ஆமாம்மா, விக்ரம் சொல்றது கூட கரெக்டா தான் இருக்கு. இருக்கிற நிலத்தை எங்க ரெண்டு பேர் மேலேயும் எழுதி வச்சுட்டல, இனி எங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. தம்பி சொன்ன மாதிரி ஏதோ ஒரு அனாதாசிரமத்துல சேர்ந்தேன்னு வச்சுக்கோ, என்ன பெத்த கடனுக்காக அப்பப்போ உன்னை வந்து பார்த்துட்டு போறோம். ஏய் என்னடா இப்படி எல்லாம் பேசுறீங்க? டேய் நீங்க என் பிள்ளைங்க தானடா, பொண்டாட்டி பேச்ச கேட்டு அம்மா என்னைய தூக்கி போடுறீங்களாடா?
நீ பெத்த தாயின்றதால தாம்மா என் பொண்டாட்டி கிட்டல நாங்க சொல்லி உன்னை இத்தனை நாளா நாங்க பாத்துக்கிட்டோம். இல்லைன்னா அவங்க எப்பயோ உன்னை வீட்டுல இருந்து துரத்தி விட்டுருப்பாங்க. அவங்க பேசுறத கேட்ட பார்வதி இப்படி சொன்னா.
போதும் நிறுத்துங்க மாமா உங்க அட்வைஸ. அனாதாசிரமத்துல போய் தங்க வேண்டிய அவசியம் அத்தைக்கு ஒன்றும் இல்லை. அவங்களுடைய சின்ன பிள்ளையும் சின்ன மருமகளும் இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. அத்தை எங்கேயும் போக மாட்டாங்க, இங்க தான் இருப்பாங்க. அத்தை உங்களுக்கு எங்க கூட இருக்க விருப்பம் இல்லைன்னா சொல்லுங்க அத்தை, நாங்க வேணா வெளியே போறோம். எங்களுக்கு இந்த வீடு சொத்து சுகம் எதுவும் வேண்டாம். அத்தை நீங்க இந்த வீட்டுல சந்தோஷமா இருங்க அத்தை. உங்களை பார்த்துக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் அதை நாங்க பார்த்துக்கிறோம் அத்தை.
இங்க பாருங்க அண்ணங்களா, அம்மா உங்களுக்கு வேணா கஷ்டமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு கிடையாது.
ஹோ, ரொம்ப சந்தோஷம். இதுக்கு மேலே ஏன் திஷ்டி பொம்மை மாதிரி நிற்கிறீங்க? வாங்க போகலாம்.
உடனே அங்கிருந்து அவங்க 4 பேரும் கிளம்பிட்டாங்க. உமாதேவி அவங்க பிள்ளைங்க 2 பேரும் அவங்க ரொம்ப பாசமா பார்த்துக்கிட்ட மருமக 2 பேரும் அவங்கள ஏமாத்துனதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவங்களால அழைய தாங்கவே முடியல.
என்ன மன்னிச்சிடுமா பார்வதி, நீ எவ்வளோ நல்ல மனசு உனக்கு, அதை நான் புரிஞ்சுக்க வேலமா. உன்னை எவ்வளோ பேச்சு பேசியிருப்பேன். இந்த உலகத்துல சொந்த பந்தத்தை விட பணம் தான் முக்கியம் நினைச்சேன். டேய் ஆதி, நீ கூட என்ன மன்னிச்சிடுறா. நல்ல வழியில போகணும்னு சொல்ல வேண்டிய நானே உன்னை தப்பான வழியில சம்பாதிக்க சொன்னேன்டா. இப்பதான்டா எனக்கு எல்லாம் புரிஞ்சு அறிவே வந்தது. இனியும் நீங்க ரெண்டு பேரும் எங்கேயும் போவாதீங்கடா என்னை விட்டுட்டு. இந்த வீடு கூட உங்களுக்கு தான், உங்க கூட நானும் இருக்கிறேன். இனி உங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்டா. என்னத்த இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க பெரியவங்க, நீங்க போய் எங்ககிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. குடும்பம்னு இருந்தா அங்க சண்டை சச்சரவுன்னு இருக்க தானே செய்யும். அதை போய் நம்ம மனசுல வச்சுக்க முடியுமா? எனக்கு உங்க மேல எந்த கோவம் இல்லை. பணம் இருக்கிறவங்களோட வீடு பெருசா இருக்கும், ஆனா அவங்க மனசு ரொம்ப சிறுசு. பணம் இல்லாதவங்களுக்கு வீடு சிறுசா இருந்தாலும் அவங்க மனசு ரொம்ப பெருசு. அதை நீ இப்ப நிரூபிச்சிட்டமா.
அதுக்கப்புறம் 3 பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இதுக்கடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.